நான் எதை பின்பற்றி போகணும்? இயேசு என்ன நேசிச்சதுனால அந்த அன்பை என்ன பண்ணியிருக்கிறார்? விளங்க பண்ணியிருக்கிறார். நானும் இயேசுவை நேசிக்கிறேன்னு சொல்றேன், இயேசு பின்னாடி போறேன்னு சொல்றேன். ஆனா ஒருத்த மேல நான் என்ன பண்ண மாட்டேங்கிறேன்? அன்பு செலுத்த மாட்டேங்கிறேன். எனக்கு பிடிச்சவங்க யாரோ அவங்க மேல நான் அன்பு செலுத்துறேன். எனக்கு பிரியமா நடக்கிறவங்க மேல அன்பு செலுத்துறதுன்றது ஒரு இயல்பான ஒரு குணாதிசயம். ஆனா இயேசு யார் மேல தெரியுமா அன்பு வச்சிருந்தாரு? பாவியாகிய உங்க மேலையும் என் மேலையும் தான் அன்பு வச்சிருந்தார். நீங்களும் நானும் பாவத்துக்கு மரித்தவங்களா போயிட்டோம், அந்த பாவத்திலேயே தரித்தவர்களாயிட்டோம். அப்படிப்பட்ட நம்மளை ஆண்டவர் அன்பு வைத்து அந்த அன்பை என்ன பண்றாருன்னா இன்னைக்கு என் மேல விளங்க பண்ணி இருக்கிறார். ஆனா நான் எத்தனை பேர் மேல அன்பா விசாரிக்கிறேன் சொல்லுங்க பார்க்கலாம்.